சென்னையில் வசிக்கும் ஆரவ் ஒரு சாதாரண இளைஞன். வேலைக்குப் பிறகு வந்த நேரத்தை YouTube-யில் வெற்றி பெற உழைப்பதற்கே அர்ப்பணித்தான். அவனது கனவு, காலத்தில் ஒரு நாள் நான் இல் பிரபலமாக வேண்டும். ஆனால் அவன் பாதை எளிதானதல்ல. முதல் வீடியோவை அவன் பத்து முறை படமாக்கி, எடிட் செய்து, எல்லாம் சரியாக இருந்த பிறகுதான் பதிவேற்றினான். ஆனால் பார்வையாளர்கள் வெறும் பத்து பேர். அதில் ஐந்து பேர் அவனுடைய வீட்டிலிருந்தவர்கள். அப்போது அவனுடைய நண்பன் கபில் வந்தான். கபில் எப்போதும் சிரித்துக் கொண்டிருக்கும் ஒரு குறும்புக்காரன். என்னடா, யார் பத்துன்னு பார்த்தா உன் வீடியோ பார்த்து சும்மா சிரிச்சதுக்கே நீ இத்தனை டென்ஷன் ஆகுறியா என்றான் கபில். எப்படி ஜெயிக்குறது தெரியலேடா கபில் என்றான் ஆரவ் ஒரு சலிப்புடன். கபில், சும்மா இருந்தா யாரும் ஜெயிக்க மாட்டா. நாம சிரிப்பதையும் மற்றவர்களை சிரிக்க வைப்பதையும் கற்றுக்கொள்ளணும். அந்த வாரம் கபில் ஒரு கேமராவை பிடித்து ஆரவுடன் கலந்து கொண்டான். அவர்கள் இன்றைய நடப்புகளை நையாண்டி செய்த ஒரு வீடியோ எடுத்து பதிவேற்றினார்கள். அதில் கபில் ஒரு காமெடி நடிகனைப் போல நடித்து, ஆரவ் ஒரு போர் அடிக்கும் விலங்காக நடித்தான். எதிர்பார்த்ததற்கு மாறாக அந்த வீடியோவில் பார்வையாளர்கள் அதிகமான லைக்குகளை தந்தனர். கபில் கூறினான், ஆரவ், வெற்றியோட ரகசியம் என்ன தெரியுமா? மக்களை சிரிக்க வைக்கிற உன் முயற்சிதான். யாரும் முதல் முறையிலேயே ஜெயிக்க மாட்டார்கள். தொடர்ந்து முயற்சி செய், ஏதாவது ஒரு நாள் அது வெடிக்கும். சில மாதங்களில் அவர்கள் சிரிப்பு கலந்த வீடியோக்களை தொடர்ந்து பதிவேற்றினர். ஒரு நாள் ஒரு வீடியோ வைரலாகி அவர்கள் ஜென்டில்மேன் மோடில் இருந்தவர்கள் லொகல் பிரபலங்களாக மாறினர். ஆரவ் இதை உணர்ந்தான். வெற்றி என்பது திடீர் விஷயம் அல்ல, அது உன் முயற்சி, பொறுமை மற்றும் சிரிப்பின் பக்கம் நிற்கும் திறமையும். இது அவனுடைய YouTube பயணத்தையும் வாழ்க்கையின் தத்துவத்தையும் விளக்கியது. கதை முடிவில் தத்துவம். சிரிப்பு எனும் பொருள் சிறந்த மருந்து, அது உங்கள் கனவுகளை வாழ்வாக்க உதவும் மந்திரமாய் செயல்படும்.